Om Sairam. இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறது லக்ஷ்மி, நாகப்பட்டினை சேர்த்த லக்ஷ்மி மிராக்கிள்ஸ் உடைய பார்ட் 4. ஸோ நம்மளை வந்து லக்ஷ்மி லக்ஷ்மின்னு அவங்க பேரை வந்து லக்ஷ்மி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ மூலயமா நான் வந்து ஒரு உண்மையை உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, லக்ஷ்மியோட பெயர் லக்ஷ்மி கிடையாது, அவங்களுடைய உண்மையான பெயர் சிந்து. அப்புறம் ஏன் இவங்க வந்து லக்ஷ்மி அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும். அதுக்கு ரீசன் என்னன்னு நான் சொல்லிடுறேன். லக்ஷ்மி வந்து நாகப்பட்டினத்தை சேர்ந்தவங்க. நாகப்பட்டினத்துல மகாலட்சுமி சாய்நாதர் திருக்கோயில் அப்படின்னு சொல்லிதான் இவங்க போற பாபா கோயிலுடைய பெயர் இருக்கு. சோ இவங்க வந்து தன்னை வந்து சிந்து அப்படின்னு வெளிப்படுத்துறதை காட்டிலும் நம்ம போற கோயிலுடைய பெயர் வந்து லக்ஷ்மி சாய்நாதர் கோயில் தானே, சோ அதனால நம்ம வந்து நம்மள லக்ஷ்மி சாய்ராம் அப்படின்னு நம்மளை வெளிப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி விரும்பிதான் தன்னை வந்து லக்ஷ்மி சாய்நாதர் அப்படின்னு சொல்லுங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் நான் வந்து ரெகுலரா லக்ஷ்மி சாய்ராம் அப்படின்னு இந்த வீடியோ மூலமா சொல்லிக்கிட்டு இருந்தேன். பட் இந்த வீடியோல நான் உங்களுடைய ஒரிஜினல் பேரையும் சொல்லிடலாம் அப்படின்னு தான் நான் சொல்றேன். ஸோ சிந்து இவங்களுடைய லைஃப் மிராக்கிள்ஸை ஒரு 3 பார்ட்டா நம்ம பார்த்துட்டோம். தொடர்ந்து அடுத்து வர்ற மிராக்கிள்ஸ் என்ன அப்படிங்கறத நம்ம கண்டினியூஷனா பார்க்கலாம். வீடியோ எக்ஸலண்டா இருக்கும், இன்னும் சூப்பரா இருக்கும் மக்களே, ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லக்ஷ்மி, லக்ஷ்மி அல்லது சிந்து. சிந்து இவங்க நம்ம லக்ஷ்மின்னே சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து தன்னை லக்ஷ்மி அப்படின்னு சொல்லிக்கிறதுலதான் விருப்பம். அதனால நம்ம லக்ஷ்மி அப்படின்னு சொல்லலாம். லக்ஷ்மி வந்து நாகப்பட்டினத்துல இருக்கிற மகாலட்சுமி சாய்நாதர் திருக்கோயில், அந்த கோயிலுக்கு தான் ரெகுலரா இவங்க வந்து இந்த பிரசாதம் செஞ்சு கொண்டு போறதாகட்டும், மாலை செஞ்சு கொண்டு போகிறதாகட்டும், இதெல்லாம் வந்து செஞ்சு கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ போன வீடியோல நான் சொல்லியிருந்தேன், இவங்களுக்கு வந்து பாபா கனவுல போய் ஒரு மூலிகைகளை எல்லாம் செஞ்சு நான் சொல்ற மாதிரி என்ன காட்சி கோயில்ல இருக்கிற பக்தர்களுக்கெல்லாம் கொண்டு போய் கொடு அப்படின்னு அவர் சொல்றாரு. இவங்க மறுக்கிறாங்க. பாபாவுக்கு கோபம் வருது. உடனே இவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு ஒரே நாள்ல 30 வகையான மூலிகைகளை எல்லாம் சேகரிச்சு எண்ணெய் காய்ச்சி தயார் பண்றாங்க, கோயிலுக்கு கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ பாபா என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, தன்னுடைய கோயிலுக்கு வர்ற பக்தர்களுக்கு நிறைய கை கால் வலியெல்லாம் ரொம்ப இருக்குமா, அதையெல்லாம் குணப்படுத்தணும், அதனாலதான் நான் வந்து உனக்கு இத சொல்றேன், செய்ய சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. சோ லக்ஷ்மி என்ன பண்றாங்க அப்படின்னா, செவ்வாய் புதன் இந்த 2 நாளைக்கு பாபா சொன்ன மாதிரியே மூலிகைகளை போட்டு ஆயில காய்ச்சி 2 நாள் ஊற வச்சு வியாழக்கிழமை சின்ன சின்ன பாட்டில்ல போட்டு எண்ணெய் எல்லாம் ஊத்தி அதை வந்து பேக் பண்ணி கோயிலுக்கு எடுத்துட்டு போறாங்க. கோயிலுக்கு எடுத்துட்டு போகும்போது அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு சின்ன தயக்கம் இருக்கதான் செஞ்சிருக்கு. இருந்தாலும் அவங்க பாபா வந்து அவங்களுடைய வேலையை சுலபமாக்கிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. என்ன அப்படின்னா, கோயிலுக்கு போய் எப்படி எல்லார்கிட்டையும் சொல்றது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த லக்ஷ்மிக்கு வந்து அந்த கோயிலுடைய ட்ரஸ்டி, அந்த கோயிலுக்கு ரெகுலரா வருவாங்க இல்லையா, அவங்க கிட்ட போய் இவங்க சொல்லவும் அவங்களே எல்லா பக்தர்களையும் கூப்பிட்டு கோயில வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் மாதிரி கொடுத்துட்டாங்களாம். இந்த பொண்ணுக்கு வந்து கனவுல பாபா வந்து சொல்லியிருக்காராம், சொன்ன மாதிரி இவங்க எண்ணெய் காய்ச்சி கொண்டு வந்து கோயில்ல வச்சிருக்காங்க. எல்லாருக்கும் கொடுக்க சொல்லி பாபா சொன்னாரா, அதனாலதான் செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க. யாருக்கெல்லாம் கை கால் மூட்டு வலி, தலைவலி, இடுப்பு வலி, சுளுக்கு இதெல்லாம் இருக்கோ இந்த எண்ணெயை வாங்கி பயன்படுத்தி பாருங்க, உங்களுக்கு இதுல இருந்து ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பாபா வந்து என் வேலையை சுலபமாக்கிட்டாரு. ஏன்னா இதை எப்படி ஒவ்வொருத்தர்கிட்ட போய் சொல்றது அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதனால எனக்கு வந்து அது ஒரு மாதிரி ரிலீஃபா இருந்தது. என் வேலை சுலபமாச்சு. என்கிட்ட இருந்து நிறைய பேர் கோயில்ல எல்லாரும் ஆயில் வாங்கினாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ 20ல இருந்து 22 பாட்டில் வரைக்கும் இவங்க செஞ்சு கொண்டு போயிருக்காங்க. கொண்டு போய் எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. அதுல வந்து பாட்டிலும் தீர்ந்துருச்சு. எல்லாருமே அதை யூஸ் பண்ணிருக்காங்க. யூஸ் பண்ணதுல இவங்களுக்கு கிடைச்ச ரிவ்யூ கேட்கும் போது தான் இவங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சுன்னு சொல்றாங்க. ஏன்னா யாருக்கெல்லாம் மூட்டு வலி இருந்ததோ, கை கால் இடுப்பு வலி இருந்ததோ, எல்லாருமே அடுத்த வாரம் இவங்க கோயிலுக்கு போகும்போது ரொம்ப நல்லா இருக்கு ஆயில், எனக்கு வந்து அதுல இருந்து ரிலீஃப் கிடைச்சது, என் கால் வலி சரியாச்சு, மூட்டு வலி சரியாச்சு, இடுப்பு வலி சரியாச்சு அப்படின்னு சொன்னாங்களாம். அதை கேட்கும் போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது அப்படின்னு சொல்றாங்க லக்ஷ்மி. ஏன்னா இது வந்து இதெல்லாம் எப்படி செய்யணும் அப்படின்னு எனக்கு தெரியாது. நான் முற்றிலும் பாபா எப்படி சொன்னாரோ அப்படி சொன்னதை வச்சு நான் செஞ்சு காய்ச்சி தான் கொண்டு போனேன். ஆனா நான் கொடுத்த ஆயில்ல எல்லாருக்குமே அந்த வலி குணமாச்சு அப்படின்னு கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாவும் இருந்தது, ஆச்சரியமாவும் இருந்தது அப்படிங்கிறாங்க லக்ஷ்மி. சோ இவங்க என்ன பண்றாங்கன்னா ரெகுலரா கோயிலுக்கு இதே மாதிரி ஒவ்வொரு தடையும் போகும்போது மாலையும் பிரசாதமும் செஞ்சு செஞ்சு கொண்டு போறாங்க. கூடவே ஆயிலையும் காய்ச்சி காய்ச்சி எடுத்து கொண்டு போய் கோயில்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் விநியோகம் பண்றாங்க. அதுவும் இலவசமா, ஒரு நயா பைசா காசு வாங்காம இவங்க வந்து இலவசமா கொடுக்குறாங்க. அப்போ ஒரு நாள் வந்து அடுத்தடுத்த வாரம் இவங்க கோயிலுக்கு எண்ணெய் காய்ச்சி கொண்டு போகும் போதெல்லாம் நிறைய பேர் வந்து காசுக்கு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. யாருக்கும் இலவசமா அதை வாங்குறதுல விருப்பம் இல்லை. அதனால எவ்வளவுமா இந்த ஆயில், எவ்வளவு இது அப்படின்னு கேட்கும் போது இவங்க எல்லார்கிட்டையும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாபா எனக்கு என்னை வந்து இதை சும்மா தான் கொடுக்க சொல்லியிருக்காரு, அதனால நான் யார்கிட்டையும் காசு வாங்க மாட்டேன், எனக்கு காசு வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் ஒரு அம்மா அவங்களுடைய மருமகளுக்கு விரல்ல சுளுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி அதை போட்டு குணமானதுனால போன் பண்ணி இவங்க கிட்ட திரும்பவும் எனக்கு இன்னொரு ஆயில் வந்து குரியர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அம்மா வந்து போன்ல என்ன கேட்டிருக்காங்கன்னா, எவ்வளவுமா இந்த ஆயில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப இவங்க வந்து பதிலுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் எனக்கு காசெல்லாம் நான் யாருக்கிட்டையும் வாங்குறது இல்லைங்கம்மா அப்படின்னு இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துலதான் சூப்பரான ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஆப்போசிட்ல இருக்கிற அந்த லேடி அப்ப வந்து நெட்வொர்க் ப்ராப்ளம் ஆயிருக்கு, ஒரு டிஸ்கனெக்ஷன் மாதிரி ஆயிருக்கு. அவங்களுக்கு வந்து இவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது சரியா கேட்கல. கேட்காததுனால அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னமா 300 ரூபாயா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவங்க வந்து இல்லம்மா நான் காசு யாருகிட்டையும் வாங்குறது இல்ல அப்படின்னு தான் இவங்க சொல்றாங்க. ஆனா பதிலுக்கு 300 ரூபாயாமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப இவங்க வந்து என்ன 300 ரூபாய்ன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ போன் வந்து கட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்றாங்கன்னா, சரி இது 300 ரூபாய நம்ம போட்டு கால்குலேட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு இவங்களுடைய குவான்டிட்டி, இவங்க வந்து எந்த அளவுக்கு ஸோ இது எல்லாத்துக்கும் இவங்க எவ்வளவு ஸ்பெண்ட் பண்றாங்களோ அந்த ஸ்பெண்ட் பண்ற பொருளுக்கான விலையும் இவங்க கொடுக்குற அந்த குவான்டிட்டி, அது அந்த செலவு, இது எல்லாத்தையும் மேட்ச் பண்ணி இவங்க கால்குலேட் பண்ணி பாக்குறாங்க. சரியா 300 ரூபாய்க்கு இவங்க அந்த பாட்டில் கொடுத்தாதான் இவங்கனால வந்து அத இவங்களுக்கு அது வந்து பெனிஃபிட்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு வந்து தெரிய வருது. ஏன் இத சொல்றேன் அப்படின்னா, எல்லாருமே கோயில்ல வந்து இந்த ஆயில் பாட்டில் எவ்வளவு அப்படின்னு எல்லாரும் கேட்கும்போது லக்ஷ்மிக்கு வந்து எந்த ரேட்டுக்கு இந்த பாட்டில கொடுக்கறது அப்படின்னு இவங்களுக்கு தெரியாது. அந்த சமயத்துலதான் இந்த லேடி வந்து கூப்பிட்டு இருக்காங்க. 300 ரூபாய்க்கு அந்த பாட்டில் கொடுத்தாதான் இவங்களுக்கு வந்து ஆக்சுவலா அது வந்து பெனிஃபிட்டா இருக்கும். அந்த மாதிரி இவங்களுக்கு அப்ப வந்து ஷாக்கிங்கா இருக்கு. அப்பதான் அவங்களுக்கு வந்து அது தெரிய வருது. சோ ஒரு அந்த நாள் அந்த ராத்திரி வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா பாபா கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி என்ன பாபா, என்ன சாயப்பா, எல்லாரும் வந்து இத காசுக்கு கேக்குறாங்க, நீங்க வந்து இது சும்மா தானே கொடுக்க சொன்னீங்க, ஆனா என்னாலையுமே ஒரு கட்டத்துக்கு மேல இலவசமா எல்லாருக்கும் விநியோகம் பண்ண முடியல சாயப்பா. ஏன்னா நான் செய்யறது செஞ்சிருவேன், ஆனா வீட்டுல எல்லாரும் கேட்பாங்க இல்லையா, சும்மா இவ்ளோ செலவு பண்றா, எல்லாத்தையும் வாங்குறா, செய்யறா, செஞ்சுட்டு சும்மா கொண்டு போய் தூக்கி எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு வர்றா அப்படின்னு வீட்டுல சொல்லுவாங்கல்ல என்னைய. அது யாருக்குமே இருக்கும். ஏன்னா ஒரு செக்கெண்ணெய் என்ன ரேட் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். மூலிகைகளை காசு கொடுத்து வாங்குறாங்க, ஆயில் காசு கொடுத்து வாங்குறாங்க, அடுப்பு செலவு பண்றாங்க, அது போக சின்ன சின்ன பாட்டில்ஸ் வாங்குறாங்க, அதுல ஊத்தி பேக் பண்ணி கொண்டு போகும்போது அவங்களுடைய உழைப்பும் அதுல போடுறாங்க. சோ இதெல்லாம் பண்ணிட்டு இவங்க வந்து இது எல்லாமே வீட்டுல காசு வாங்கி செய்யறாங்க. ஆனா இவ்வளவு செலவையும் பண்ணிட்டு சும்மா கொடுக்கறது, அதுவும் வார வாரம் கோயில கொண்டு போய் எல்லாத்துக்கும் சும்மா இலவசமா கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு கட்டத்துக்கு மேல செலவு வந்து நம்மளால ஏத்துக்க முடியாது இல்லையா? சோ அதனால இவங்க பாபா கிட்ட சொல்றாங்க, என்ன சாயப்பா, நீங்க சும்மா கொடுக்க சொன்னீங்க, நானும் கொடுத்துட்டு தான் வந்தேனாலும் ஒரு கட்டத்துக்கு மேல என்னாலையும் வந்து செலவு பண்ண முடியாது, வீட்டுல என்ன சொல்லுவாங்க என்னைய, இவ்ளோ காசு செலவு பண்ணி எல்லாத்துக்கும் சும்மா கொடுத்துட்டு வரான்னு சொல்றாங்க சொல்லுவாங்கல்ல. இப்ப என்கிட்ட விலைக்கு வேணும் அப்படின்னு கேக்குறாங்க, அதுக்கு என்ன ரேட்டு கொடுக்கறதுன்னு எனக்கு தெரியல, இப்ப நான் என்னதான் பண்ணட்டும் அப்படின்னு பாபா கிட்ட கேக்குறாங்க. அன்னைக்கு ராத்திரி பாபா கனவுல வராரு. இவ்வளவு கேள்விகளை கேட்டு இவ்வளவெல்லாம் செய்ய வச்ச பாபா இந்த கேள்விக்கு பதில் சொல்லாம இருப்பாரா? அவங்க மூலிகைகளை கொடுத்து காய வச்சு கோயில கொண்டு போய் கொடுக்க வச்சு இவ்வளவையும் செய்ய வச்சிருக்காரு அப்படின்னா அவர் பதில் சொல்லுவாரு இல்லையா? அன்னைக்கு ராத்திரி அவர் எப்படி பதில் சொன்னாரு அப்படின்னு பாருங்க. இவங்க பாபா கிட்ட வேண்டிட்டு தூங்குறாங்க. அன்னைக்கு ராத்திரி பாபா கனவுல வராரு. கனவுல வந்து இவங்க கிட்ட 3 பூ கொடுக்குறாங்க பாபா. பாபா வந்து இவங்க கையில 3 பூ கொடுக்குறாரு. 3 பூ கொடுத்து உன்னுடைய லக்கி நம்பர் 3 அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த கனவு விடிஞ்சோனே இவங்களுக்கு நினைவுக்கு வரும்போது இவங்களுக்கு புரிய வருது, லக்கி நம்பர் 3 அப்படின்னா 300 ரூபா, 300 ரூபாய்க்கு நம்ம கொடுக்கறது அப்படிங்கறது தான் இந்த பாட்டிலோடைய சரியான விலை, நியாயமான விலை. அதை வந்து பாபா நமக்கு கன்ஃபார்ம் பண்றாரு அப்படிங்கறது இவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. இவங்களுக்கு வந்து ஒரு தயக்கம் இருந்திருக்கு, என்ன பண்ணியும். ஏன்னா இவ்வளோ நாளா நம்ம சும்மா கொடுத்துட்டு இப்ப திடீர்னு ஜனங்க கிட்ட போய் எப்படி காசு வாங்குறது, காசு கேட்கறது, இதை வந்து நம்ம செய்யலாமா வேண்டாமா, காசு வாங்கலாமா வேண்டாமா, 300 ரூபாய்னாலும் அந்த 300 ரூபாயை வாங்கிட்டு நம்ம இந்த ஆயில் பாட்டில் கொடுக்கலாமா வேண்டாமாங்கன்னு ஏகப்பட்ட கன்ஃபியூஷன். ஏன்னா எங்கேயோ ஆரம்பிச்சு ஒரு இலவசமா நான் பாபா கொடுக்க சொன்னார் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்ச ஒரு இது வந்து கிட்டத்தட்ட பிசினஸ் மாதிரி ஆயிருச்சு இல்லையா? அப்படியா பண்ணும்போது இது நம்ம செய்யறது சரிதானா, இப்ப நம்ம கோயில்ல போய் இதை வந்து காசு வாங்கி கொடுக்கலாமா அப்படிங்கிற ஒரு தயக்கம் ஏற்படுது. ரொம்ப ரொம்ப வந்து நேர்மையா இருக்கவங்களுக்கு, ஒரு சில ஜனங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு தோணும், நமக்கெல்லாம் தோணும் அந்த மாதிரி ஒரு நார்மல் ஃபீல் அவங்களுக்கு வந்திருக்கு. சோ இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, இதை யோசிச்சுட்டு இருக்கும்போது இவங்களுக்கு இன்ஸ்டாகிராம்ல ஒரு மெசேஜ் வந்திருக்குங்க. அந்த மெசேஜ் தான் ஹைலைட். என்னன்னா, பாபா அந்த மெசேஜ்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ தொடங்க போற இந்த புது பிசினஸ்ல வந்து உனக்கு வர்ற ப்ராஃபிட்ல 1% நீ எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லி இந்த மெசேஜை வந்து பாபா கொடுத்திருக்காரு. அதை பார்த்தோன்னே இவங்களுக்கு வந்து பயங்கரமா ஒரு சிரிப்பு வந்திருக்கு. என்னன்னா, என்ன பாபா நம்ம எதையோ சொல்லி ஒரு இலவசமா கொடுக்கறதுன்னு ஆரம்பிச்சு இப்ப என்ன இதை பிசினஸா பண்ண சொல்றீங்களா, எனக்கு இதெல்லாம் பிசினஸா பண்ற ஐடியாவே கிடையாதே பாபா, இப்ப நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு இவங்க வந்து யோசிக்கிறாங்க. சரின்னு அப்பத்துல இருந்து ஒரு கன்ஃபர்மேஷன் பாபா கிட்ட இருந்து கிடைச்சதுல இருந்து இவங்க வந்து கோயில்ல வர்ற பக்தர்கள் கிட்ட காசு வாங்கிட்டு ஆயில் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் அந்த ஆயில் வந்து பல பேருக்கு ரிலீஃபாவும் இருந்தது அப்படிங்கறதுல இவங்களுக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாவும் இருந்திருக்கு. இது வந்து இதோட நிக்கல. ஒவ்வொரு தடவையும் இவங்க ஆயில் வந்து கோயிலுக்கு கொண்டு போகும் போதெல்லாம் வார வாரம் வழக்கம் போல பாபா வந்து கனவுல வந்திருக்காரு. கனவுல வந்து ஒரு நாள் வந்து வடமாலை கேட்டிருக்காரு. வடமாலை ஏன் கேட்டாரு அப்படின்னா, அந்த வாரத்தோடைய ஒரு நாள் அந்த வாரத்துக்கு முன்னத்த வாரம் தான் பக்கத்துல இருக்கிற ஒரு ஃபேமஸான ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிருக்காங்க. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போன போது ஆஞ்சநேயருக்கு வந்து வடமாலை போட்டிருக்காங்க. அதை பார்த்தாங்க, சாமி கும்பிட்டாங்களே தவிர்த்து அந்த வடமாலையை வந்து பிரசாதமா இவங்க சாப்பிடலையாமாங்க. அதை சாப்பிடாதது வந்து இவங்களுக்கு ஒரு மாதிரி குறையாவே இருந்திருக்கு. ஏன்னா லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி கிளம்பி வந்துட்டாங்க. ஆனா இருந்து பிரசாதம் வாங்கி அந்த வடையை வாங்கி இவங்கனால சாப்பிட முடியலன்னு இவங்க வந்து வருத்தப்பட்டதுனால அன்னைக்கு அந்த வாரம் பாபா கனவுல வந்திருக்காரு. கனவுல வந்து நீ ஏன் வருத்தப்படுற, அந்த வடமாலைய கொண்டு வந்து எனக்கு போடு அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. சோ பாபா வடமாலை கேக்குறாரு. ஏன் அப்படின்னா இவங்களுக்காக தான், லக்ஷ்மிக்காக தான். ஏன்னா இவங்கனால ஹனுமார் கோயிலுக்கு போன போது வடமாலைய வடைய வாங்கி சாப்பிட முடியலைங்கிற ஒரு வருத்தம் அவங்களுக்குள்ள இருந்திருக்கு. அதனால நீ ஏன் வருத்தப்படுற, அந்த வடமாலைய கொண்டு வந்து எனக்கு போடு அப்படின்னு பாபா சொல்லியிருக்காரு. அது கூடவே சக்கரை பொங்கலையும் கேட்டிருக்காரு. சோ நீங்க நினைச்சு பாருங்க, அந்த வாரம் இவங்க ஹனுமார் கோயிலுக்கு போன போது வடைய வாங்கி இவங்கனால சாப்பிட முடியல. அந்த வருத்தத்துல இவங்க இருந்ததுனாலயே கனவுல வந்து எனக்கு வடமாலையும் சக்கரை பொங்கலையும் கொண்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து அந்த வாரம் வடமாலையும் சக்கரை பொங்கலையும் செஞ்சு ஆயிலையும் செஞ்சு கோயிலுக்கு கொண்டு போறாங்க. அன்னைக்குதான் இவங்க வந்து முதல் முதல்ல கோயில்ல எல்லார்கிட்டையும் காசு வாங்கி ஆயில வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. சோ எதுவுமே தெரியாம ஒரு சோம்பேறித்தனமா இருந்த ஒரு பொண்ணுனா எந்த வேலையும் அவ்வளோ சீக்கிரம் செய்ய மாட்டேன், ஏகப்பட்ட மறதி, ரொம்ப லேசினஸோட இருந்த என்னைய தூண்டி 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 கனவுல வந்து என் கையால மாலை கோர்த்து வாங்கினது மட்டும் இல்லாம விதவிதமான மாலையும் விதவிதமான பிரசாதத்தையெல்லாம் செஞ்சு என் கையால வாங்கிட்டு கூடவே எனக்கு அதை செய் இதை செய்யின்னு ஏகப்பட்ட வேலை வாங்கி ரெசிபி சொல்லி எண்ணெய் காய்ச்சி கோயில கொண்டு போய் குடுன்னு சொல்லி சும்மா இருந்த ஒரு சோம்பேறித்தனமான இருந்த ஒரு பொண்ணுனா என்னை வந்து இன்னைக்கு ஒரு பிசினஸ் உமன் மாதிரி ஆக்கிட்டாரு பாபா. சோ எனக்கு எதுவுமே தெரியாது, மாலை கோர்க்க தெரியாது, பிரசாதம் செய்ய தெரியாது, எதுவுமே தெரியாத என்னைய பாபா பயங்கர சுறுசுறுப்பா ஆக்கி ஒரு பிசினஸ் உமனாவே மாத்திட்டாரு அப்படின்னா நீங்க நினைச்சு பாருங்க, பாபாவுக்கு ஒவ்வொரு பக்தர் மேலையும் எவ்வளவு அக்கறை இருக்கணும் அப்படின்னு. சோ இதத்தான் நான் ஃபர்ஸ்ட் வீடியோல சொன்னேன், நமக்குள்ள இருக்கிற திறமைய வெளிக்கொண்டு வர்றதுதான் பாபாவுடைய வேலை. அவர் ஒரே கல்லுல 2 மாங்காய் எல்லாரும் அடிச்சா இவர் 10 மாங்காய் அடிப்பாரு. என்னன்னா இவங்களுக்கு இவங்களுடைய திறமைய வெளிப்படுத்துறாரு, இவங்களோட சோம்பேறித்தனத்தை போக்குறாரு, இவங்க கையால இவங்களுக்கு மத்தவங்களுடைய வழிகளை போக்குறாரு. அப்படி வழிகளை போக்குற அதே நேரம் இவங்களுக்கு காசும் வருது, இவங்களுக்கு வருமானமும் பெருகுது. இப்படி எக்கச்சக்கமான லீலைகளை எல்லாம் ஒண்ணு சேர்த்து ஒரே கல்லால அடிக்க முடியும் அப்படின்னா அது பாபானால மட்டும்தாங்க முடியும். இதோட லக்ஷ்மியுடைய மிராக்கல் முடியல. இன்னும் இதுக்கு அடுத்த பாபா வந்து இன்னும் விதவிதமான மாலைகளையும் விதவிதமான பிரசாதங்களையும் எப்படி கேட்டார், அதுல எப்படி அபூர்வமா அதிசயமா இவங்க வாழ்க்கையில நடந்தது, அது போக தன்னோட பக்தர்கள் எல்லாம் ஏன் பக்தர்களுக்கு இந்த மாதிரி ஆயில் எல்லாம் நான் செஞ்சு கொடுக்கறேன் அப்படிங்கிற மாதிரி அழகான விஷயத்தையெல்லாம் கூட அடுத்தடுத்து லக்ஷ்மி கிட்ட அவர் வந்து பகிர்ந்திருக்காரு. அதெல்லாம் என்ன அப்படிங்கறத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். என்னுடைய இந்த வாழ்க்கை அனுபவத்து மூலியமா நாம நிறைய விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டோம். சோம்பேறித்தனமா இருக்கக்கூடாது, தெரியாத விஷயங்களையும் கத்துக்கிட்டு நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். நம்ம எஃபர்ட்ஸ் போட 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 பாபா நம்மள புஷ் பண்ணுவாரு, தூக்கி விடுவாரு, நம்ம மேலோங்கி மேலிடத்துக்கு வருவோம், மேல மேல உயர்ந்து ஒரு நாள் உச்சத்துல இருப்போம் அப்படிங்கறதான் பாபா நமக்கு லக்ஷ்மியோடைய அனுபவத்து மூலியமா சொல்ல வர்றாரு அப்படிங்கறத என்னால ஊர்ஜிதமா சொல்ல முடியும். சோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததா, இந்த அற்புதம் பிடிச்சிருந்ததா அப்படின்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. லக்ஷ்மியோடைய லைஃப்ல இன்னமும் நிறைய அனுபவங்கள் இருக்கு, கூஸ்பம்ஸ் ஆன அனுபவங்கள் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் என்னங்கறத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.